நாடாளுமன்ற தேர்தலை பொறுத்தவரையில் பாரதிய ஜனதா கட்சியினுடைய தலைமையில் தான் கூட்டணி அமையும். அனைத்து இந்திய அண்ணா திராவிட
இருங்க, ஒரு கேள்வி கேட்டு
ஏற்கனவே இந்த கேள்விக்கு பதில் சொல்லிட்டேன்.
சார் தேர்தலுக்கான
அவருக்கு மாண்புமிகு பாரத பிரதமர் அவருக்கு வாழ்த்தும் நன்றியும் தெரிவித்து தான் லெட்டர் கொடுத்தேன்.
சார், இப்போ நம்ம பிரதமர் modi அவர்கள்,
மாண்புமிகு பாரத பிரதமர் அவர்களுக்கு தொண்டை கட்டிக்கிச்சு, பிரதமர் அவர்களுக்கு வாழ்த்தும் நன்றியும் தெரிவித்து தான் நான் இந்த லெட்டர் கொடுத்தேன்.
ஓகே சார், இப்போ பிரதமர் modi அவர்களை நம்ம கடந்த எங்க ஆட்சியில் இருக்கும்போது சந்திக்கும் பொழுதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா திமுக வந்து ரொம்ப மோசமான விமர்சனங்களை முன் வச்சிருந்தாங்க. இப்போ உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் ஒரு விளையாட்டு போட்டி விஷயமா modi அவர்கள் இன்னைக்கு சந்திக்க போறாரு. அதை நீங்க எப்படி சார் பாக்குறீங்க?
இன்னைக்கு
விளையாட்டு கேலோ இந்தியான்ற விளையாட்டு விஷயத்துக்கு இன்விடேஷன் கொடுக்க அவரை சந்திக்கிறாரு, அதை எப்படி சார் பாக்குறீங்க நீங்க? ஏன்னா நீங்க சந்திக்கும் போதெல்லாம் அவர் கடுமையான.
அவரைத்தான் கேட்கணும், நீங்க அவரைத்தான் கேட்கணும்.
சரி, ஓகே. இப்போ வந்து கூட்டணின்றதா தொடர்ந்து, ஆமா
நல்லா சமன்களை போட்டு கேட்டிருக்கீங்க, உட்காந்துருக்கீங்க, நல்ல நல்ல கேள்வியாக கேட்க.
சார், சரி, ஓகே சார். கூட்டணின்றதை தொடர்ந்து முன் வச்சிட்டு இருக்கீங்க சார். அந்த கூட்டணி வந்து உங்க தலைமையில தான் அமையுமா சார்?
இல்லை, இது வந்து நாட்டை நாளை யார் ஆளப்போகிறார்கள் என்பதற்கான நாடாளுமன்ற தேர்தல். இந்த தேர்தலில் யார் மாண்புமிகு பாரத பிரதமராக வர வேண்டும் என்கிற தேர்தல் இந்த தேர்தல். ஆக இந்த தேர்தல் மாண்புமிகு பாரத பிரதமராக 10 ஆண்டு காலம் சிறப்பான ஆட்சி நடத்திய திரு நரேந்திர மோடிஜி அவர்கள்தான் அடுத்து வருகின்ற நாடாளுமன்ற தேர்தல் மூலமாக பாரத பிரதமராக வர வேண்டும் என்ற தேர்தல் தான் இந்த தேர்தல்.
இப்ப தமிழ்நாட்டு கூட்டணிக்கு தலைமை நீங்க தானா சார்?
எங்களுடைய நிலைப்பாடும் அதுதான். நான் அதையும் சொல்லிட்டேன், விளக்கமா சொல்லிட்டேன். நாடாளுமன்ற தேர்தலை பொறுத்தவரையில் தேசிய கட்சி தான் டெல்லியில் ஆளுகின்ற நிலை இருக்கிறது. ஆக தேசிய கட்சியாக இருக்கின்ற பாரதிய ஜனதா கட்சி தான் தலைமை.
பாரதிய ஜனதா தலைமையில தான் கூட்டணி.
நாடாளுமன்ற தேர்தலை பொறுத்தவரையில் பாரதிய ஜனதா கட்சியினுடைய தலைமையில் தான் கூட்டணி அமையும்.
உங்களுடைய கூட்டணி கன்ஃபார்மா சார்? bjp உங்களுடைய கூட்டணி கன்ஃபார்ம்?
பொறுத்திருந்து பாருங்க, ரொம்ப அவசரப்படாது. சொல்லுங்க,
சார், இந்த கிளாம்பாக்கம் பேருந்து நிலையத்துல போதிய வசதிகள் இல்லை. கிளாம்பாக்கம் பேருந்து நிலையத்துல சார் ஒரு சில குறைபாடெல்லாம் இருக்குன்னு சொல்றாங்களே.
என்ன கொடுக்குறாங்க தெரியல.
இல்ல சார், இப்போ தூரமா இருக்குன்னு சொல்லி நிறைய விமர்சனங்கள்லாம் வருது சார். இல்ல சார், பஸ் ஸ்டாண்ட் வந்து ரொம்ப தூரம் வந்துருச்சுன்றாங்க, போதுமான வசதிகள் இல்லைன்றாங்க.
இல்லை, அங்கே அந்த கோயம்பேடு பக்கத்தில் ஒரு அங்கே இருக்கு, பஸ் டெர்மினல் இருக்கு. ரொம்ப கூட்ட நெரிசலாக இருக்கு. நிறைய ஆம்படி பஸ்கள் அது இதுன்னு போட்டு நிறைய மக்கள் நிறைய தேவைப்படுறாங்க. கிளாம்பாக்கத்தில் இந்த தென் மாவட்ட மக்களுக்காகவே இந்த கிளாம்பாக்கம் பேருந்து நிலையம் நம்முடைய ஆட்சியில் இங்கே தொடங்கப்பட்டு கிட்டத்தட்ட ஒரு 90% பணிகள் முடிக்கப்பட்ட நிலையில தான் ஆட்சி மாற்றம் ஏற்பட்டது. ஆகவே இங்கே இறங்கி உடனடியாக அவர்கள் ட்ரெயின் மூலமாக, ரயில்வே மூலமாக செல்கின்ற இடங்களுக்கு உள்ளே போவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. அது ஒரு மொபைல் பஸ்ஸுக்கும் உள்ளே வந்து இடம் ஒதுக்கியிருக்கோம், பஸ் ஸ்டாண்ட் ஒதுக்கியிருக்கோம். ஆம்னி பஸ்ஸுக்கு இடம் ஒதுக்கியிருக்கோம்.
சார், இப்ப இந்த பொங்கலுக்கு பணம் அறிவிக்கல, நீங்க அறிக்கையும் கொடுத்துருக்கீங்க சார்.
இரட்டை இலை சின்னம் தொடர்பா
ஒருவேளை பொங்கலுக்கு பணம் அறிவிக்கப்படவில்லைன்னா, திமுக அரசு சார்பா அறிவிக்கப்படலாம், போராட்டங்கள் ஏதாவது உங்க சார்பா செய்வீங்களா? ஏன்னா அவங்க எப்படி இது வரைக்கும் நிதி மட்டும் ஒன்றும் அறிவிக்கல சார்.
ஒருவேளை அறிவிக்கப்படல, அது என்ன உறுதியாக நாங்கள் கோரிய நிதியை பொங்கல் தொகுப்பிற்கு வழங்க வேண்டும் என்பதுதான் எங்கள் கோரிக்கை. அதை கொடுக்கின்ற வரையில் எங்கள் கோரிக்கை வலுவாக இருந்து கொண்டே இருக்கும்.
ஓகே சார். இப்போ கடந்த முறை வந்து பாத்தீங்கன்னா அமமுக பொதுச் செயலாளர் டிடிவி தினகரன் அவர்கள் என்ன சொல்லியிருந்தாருன்னா, ஸ்லீப்பர் செல்ஸ் இருக்காருன்னு சொல்லிட்டே இருந்தார். ரொம்ப ஸ்லீப்பர் செல்ஸ் நம்ம அதிமுக இருக்காருன்னு சொல்லிட்டே இருந்தாங்க.
அவரு
இப்போ நீங்க என்னன்னா, இப்போ நீங்க எடப்பாடியோட ரகசியத்தை சொல்லிடுவேன்றீங்க.
ரகசியம் அப்படியே சொல்ல,
கண்டிப்பா இப்போ
அவர் சொன்னது ஸ்லிப்பர்ஸ், நான் சொன்னது ரகசியம்.
ரகசியம் கன்ஃபார்ம் வந்துருமா சார்?
ரகசியம்னா வெளியே சொல்ல முடியாது.
பட் வெளியே சொல்ல வாய்ப்பு இருக்கா சார் விரைவில் ஏதாவது?
பொறுத்திருந்து பாருங்க.
Okay,
sir, இந்த இரட்டை இலை சின்னம் தொடர்பா சார்,
நீங்க தலைமையில என்ன கேள்வி கேட்க சொல்றாங்களோ அது கேள்வி.
இந்த இரட்டை இலை சின்னம் தொடர்பா அந்த வழக்கு விசாரணை வந்து நீதிமன்றத்தில் வருதுன்னு சொல்றீங்க. அது உங்களுக்கு சாதகமா வரணும்.
இரட்டை இலை ஈரோடு சட்டமன்ற கிழக்கு தொகுதியில் அந்த இரட்டை இலை சின்னம் திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தலைமையில் இருக்கிற அதற்கு தற்காலிகமாக தான் கொடுக்கப்பட்டது. அந்த வழக்கு தான் இப்ப 19ஆம் தேதி வரும். நீதியரசருடைய கையில் இருக்கு. நீதி வளம் நம்பிக்கை தான் நாங்கள் உச்ச நீதி வரை சென்றிருக்கிறோம்.
சார், இந்த லோக்சபா election ல எவ்வளவு இடங்கள்ல போட்டியிடலாம்னு ஒரு
யார் சார்? கூட்டணி கட்சிகள்லாம் கலந்து பேசி முடிவெடுக்க வேண்டியது. உங்களிடம்தான் முதலில் உங்களை அழைத்து தான் அதை வெளியிடுவோம்.
சார், இப்ப வரைக்கும் எவ்வளவு கூட்டணி, எவ்வளவு கட்சியினர் நம்ம கூட கூட்டணி பேசிட்டு இருக்காங்க?
திரு நரேந்திர மோடிஜி அவர்கள் காலத்திலிருந்து அவரோடு இருந்த கூட்டணிகள் அனைவரும் ஒன்றாக தவிர எடப்பாடி பழனிசாமி தவிர.
ஓகே, நன்றி நன்றி.
thank you.